வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவலை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனடாவில் வசிக்கக்கூடிய யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை சேர்ந்த இளம் தாய் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் வந்து பெரும் துயரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இவர் வந்து 5 பிள்ளைகளின் தாயாகவும் இருக்கின்றார். இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து எவ்வாறு இந்த சம்பவம் நடந்தது, எவ்வாறு உயிரிழந்தார் அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது அவருக்கு வந்து இரவு நித்திரைக்கு சென்ற வேளையில தூக்கத்திலேயே அவர் உயிர் பிரிந்து விட்டதாக சொல்லப்படுகின்றது. அதாவது அதிகாலையில் அவர் எழுந்திருக்கவில்லை. இப்படியான நிலைமையில இந்த ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் இருக்கின்றது. என்ன காரணம் என்றதை வீடியோவில் இறுதியில வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாவே பாருங்க. இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் ஒருவர் டெங்கு நோயால பாதிக்கப்பட்டிருந்த நிலைமையில இன்றைக்கு காலையில வந்து அவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த ஒரு குறிப்பிட்ட சம்பவத்துல வந்து உயிரிழந்த நபர் யாழ்ப்பாணம் அச்சுவேலி தோப்பு பகுதியை சேர்ந்த ரவிச்சந்திரன் சாரூரன் எனப்படுகின்ற 23 வயதான இளைஞன் தான் உயிரிழந்திருக்கின்றார். இந்த ஒரு இளைஞன் பார்த்தீங்கன்னா டெங்கு நோயால பாதிக்கப்பட்டிருந்த நிலைமையில அவர் அச்சுவேலி வைத்தியசாலையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்திருக்கின்றார். அதன் பின்னராக மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்த நிலைமையில அவர் வந்து மூளைச்சாவடைந்திருக்கின்றார். இருந்தாலும் சிகிச்சையை வந்து கைவிடாமல் தொடர்ந்தும் அவருக்கான சிகிச்சைகள் வழங்கப்பட்டு கொண்டுதான் இருந்திருக்கின்றது. இருந்தாலும் இன்றைய தினம் காலை, அதாவது புதன்கிழமை இன்றைய தினம் வந்து காலை வேளையில் அவருக்கு சிகிச்சை பலனின்றி அவர் வந்து உயிரிழந்திருக்கின்றார். இந்த ஒரு சம்பவம் பெரும் அதிர்ச்சியை மட்டுமின்றி சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம், இந்த டெங்கு நோயால உயிரிழப்புகள் என்றது வந்து அதிகரித்துக் கொண்டே வருகின்றது. இன்னும் குறிப்பாக நேற்றைய தினம் மட்டும் யாழ்ப்பாணத்திலே 71 பேர் டெங்கு நோயால பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில கொண்டு வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த டெங்கு நோயாளர்களினுடைய அதிகரிப்பு காரணமாக அண்மையில தான் 2 புதிய பிரிவுகள் வந்து திறந்து வைக்கப்பட்டதாகவும், அது மட்டுமின்றி சிறுவர் நோயாளர் விடுதிகள் வந்து முற்று முழுவதுமாகவே நிரம்பிவிட்டதாகவும் வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இப்படியான நிலைமையில பாத்தீங்கன்னா கடந்த வாரங்களை ஒப்பிடுகின்ற பொழுது மேலும் இருவர் வந்து உயிரிழந்த சம்பவம் அனைவருக்குமே தெரிந்திருக்கும். ஒரு பல்கலைக்கழக மாணவி வந்து உயிரிழந்திருந்தார் இந்த டெங்கு நோயால. அதை விட 11 மாத கைக்குழந்தை ஒருவரும் உயிரிழந்திருந்தார். இந்த பல்கலைக்கழக மாணவி வந்து டெங்கு நோயால் உயிரிழந்தார் என்று சொல்லி ஆரம்பத்தில் சொல்லப்பட்டாலும் பின்னராக அவர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவருக்கு வழங்கப்பட்ட ஊசியினுடைய ஒவ்வாமை காரணமாகத்தான் அவர் உயிரிழந்திருக்கின்றார் அப்படி என்று சொல்லிட்டு மருத்துவ அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது மேலும் இதே ஒரு இள வயதினர் வந்து மறுபடியுமாக ஒரு இளைஞன் இந்த டெங்கு நோயால உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் வந்து யாழ்ப்பாணத்துல பெரும் துயரத்தை தான் ஏற்படுத்தி இருக்கின்றது. என்ன தொடர்ச்சியாகவும் இப்படியான நிகழ்வுகள் பதிவாகிக் கொண்டே இருக்கின்றது. ஆகவே இன்றையிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மழைக்காலமாகத்தான் இந்த காலம் எல்லாம் இருக்க போகின்றது. ஆகவே உங்களுடைய வீடுகளில் வந்து உங்களுடைய சுற்றுப்புற சூழலை சுத்தமாக வைத்திருங்கள். சின்னதாக உங்களுக்கு ஏதாவது ஒரு அறிகுறிகள் தெரிந்தாலும் கூட உடனடியாக வைத்தியரை அணுகி நீங்கள் சிகிச்சையை பெற்றுக்கொள்ளுங்கள். அதனை தட்டு கழித்து விட்டு செல்ல வேண்டாம். ஏனென்றால் இந்த டெங்கு நோய் என்றது வந்து நிச்சயமாக உயிர் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோயாக இருக்கின்றது. ஆகவே இதை யாருமே சிறிய விடயம் என கருதி தள்ளி செல்லாமல், அதை கடந்து செல்லாமல் அதை வந்து ஒரு முக்கியமான விடயமாக எடுத்து உங்களுடைய பாதுகாப்பை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். இதை விட முதலாவதாக ஒரு விடயம் சொன்னேன் இல்லையா, கனடாவில் வந்து ஒரு இளம் தாய் ஒருவர் வந்து நித்திரையிலேயே தூக்கத்திலேயே உயிரிழந்திருக்கிறார் அப்படி என்று சொல்லி. இந்த ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம், இன்றைக்கு எத்தனையோ பேர் நாங்கள் எத்தனையோ விதமான சண்டை சச்சரவுகள், நிறைய பிரிவினைகள் அப்படி என்று சொல்லிட்டுலாம் பிரிந்து பிரிந்திருக்கின்றோம். ஆனால் ஒருவருடைய மரணம் என்றது அது எப்பொழுதும் வரும், எந்த நேரத்திலையும் வரும், யாருக்குமே தெரியாது இல்லையா? அப்படி இருக்கின்ற பொழுது அன்றன்றைய நாளிலேயே உங்களுக்கான அனைத்து கோப தாபங்களையும் தீர்த்து அனைவருடைய உடனுமே நீங்கள் அன்பாக இருந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இன்று இருப்பவர்கள் நாளை இருக்க போவதில்லை. ஆகவே அதன் பின்னராக நீங்கள் நினைத்து வருந்துவதில் எந்த ஒரு பலனுமே கிடையாது. மன்னித்து மறந்து அனைவருடனும் அன்பாக வாழுங்கள் என்றதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.